कोमल और कमल हरमल लीजिए गंगा पंकज देश भर का पुरुषोत्तम व्यक्ति है और एवं से बढ़िया ना हो के ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளின்றி இந்த உலகம் யாருக்கும் மரணத்தை தர மறுப்பதில்லை ஆனால் வாழும் பிறருக்காக வாழ்ந்த மனிதர்களை ஒருபோதும் மறப்பதில்லை அப்படி வாழும்போது பிறருக்காக வாழ்ந்த பெருமகனாக இருக்கிற தாத்தா குருதீஷ் பர்னாந்த் இந்த தமிழ்ச் சமூகம் என்றென்றும் நன்றி உணவோடு போற்றி வணங்கி வருகிறது அந்த வழியில் அவருடைய பிறந்த நாளான இன்று அவர் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் செய்த நற்காரியங்களை நினைவு அவரை தமிழ் சமூக மக்கள் நன்றி உணர்வோடு போற்றுகிறோம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அவருக்கு எங்களுடைய அன்பு நிறைந்த புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம்

அரசு மருத்துவர்கள் வந்து பேரன்பு கொண்டு பண்ண ஏன்னா நம்ம அவங்க மேல பேர் பெரும் மதிப்பும் பெரும் அன்பம் வச்சிருக்கோம் எப்படின்னா கொரோனா நேரத்துல எல்லாரும் கைவிட்டுட்ட பிறகு அரசு மருத்துவர்களும் செவிலியர்களும் தான் ஒரு எப்படி சொல்றது தேவன் போலவும் இந்த செவிலியர்கள் தேவதை போலவும் மக்களுக்கு தெரிந்தார்கள் பணியாற்றினார்கள் அதுல யாரும் மறுக்க முடியாது எல்லா மருத்துவரையும் இப்படி சொல்ல முடியாது ஒரு சில மருத்துவர்கள் அவங்களுக்கு இருக்கிற பணி நெருக்கடி போதுமான அளவுக்கு அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் வந்து நிரப்பப்படலை இல்லங்கிறது அப்படி இல்லைங்கும் போது ஒரு மருத்துவருக்கு வந்து கூடுதலான பனிச்சுமை ஏறிடும் அந்த மாதிரி நேரங்கள்ல வந்து நீங்க பாக்குறீங்க காவலர்களே அதிக பனிச்சுமையில வந்து எனக்கு தெரிஞ்ச உயர் அதிகாரி என்னுடைய உறவினர் கூட தற்கொலை பண்ணி கொண்டதுல நிறைய பேர் அந்த மாதிரி சூழல்ல சிலர் வந்து பண்ணுவாங்க உள்ள பெரும்பாலான மருத்துவர்கள் அப்படி இல்லை பேரன்பு கொண்டு மக்களை நினைத்து சேவை செய்யறவங்க தான் அப்படி இருக்கிற ஒரு சில இதுகளையும் அவங்களும் தங்களை மாற்றிக்கொள்ளணும் மருத்துவ பெருமக்களுக்கு பாதுகாப்புங்கிறது மிக முதன்மையானது எப்படி போறவங்க வந்து நோயாளிகளுக்கு மருத்துவமனைக்கு வராங்களா இவங்க மருத்துவமனைக்கு போறாங்களான்னு தெரியாத அளவுக்கு வந்துடக்கூடாது அது இரண்டுமே அரசின் பொறுப்பு அதிக பனிச்சுமை வராத அளவுக்கு மருத்துவர்களின் அந்த காலி இடங்களை இட்டு நிரப்பணும் கூடுதலாக மருத்துவர்களை நியமிக்கணும் அரசு மருத்துவமனைகளில் ஒரு துணை காவல் நிலையம் போல அமைத்து அங்கு காவலர்களை வைப்பது என்பது அது சரியானது போற வர அவங்களை கொஞ்சம் சோதிச்சு அனுப்புறது நல்லது அது இருந்திருந்தா அவர் ஆயுதத்தோட கட்சியோட உள்ள போயிருக்க வாய்ப்பு இல்லை எல்லா இடங்களிலுமே அப்படி வைக்கிறது நல்லது பச்சை நீங்க யாரு நோயாளி இந்த நோயாளியை பார்க்க போறோம் உங்களை பார்க்க போறோம் சோதிச்சு விடுறது தவறு தவறில்லை அந்த மாதிரி முறையை கொண்டு வருவது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பாதுகாப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் தவறு இல்லை எல்லாத்துக்கும் சோதிக்கும்போது சோதிச்சு விட்டுறலாம் ஏன்னா என்ன வேணாலும் நடக்கலாம்ல மருத்துவருக்கு வந்த ஆபத்து நாளைக்கு ஒரு நோயாளி நோயாளிக்கும் வரலாம் எத்தனை எத்தனை படங்களை நம்ம பாக்குறோம் அது சம்பவம் இல்ல அது நாங்க இருபத்தி ஆறுல செய்ய போறது தான் சம்பவம் நான் சொல்றேங்க நீங்க நீங்க எல்லாம் அறியாதது இல்ல ஒரு மனிதனுடைய செயல்பாடு சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல் தான் ஒரு மனிதனுடைய சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல் அப்ப அந்த சிந்தனையின் வெளிப்பாடு தான் செயல்பாடு இது எப்படின்னா நீங்க சமூகமே ஒரு குற்ற சமூகமா நீங்க உருவாக்கிட்டீங்க எங்க திரும்பினாலும் திரவம் அது இருக்குது போதை பொருள் இருக்குது தஞ்சா அவின்னு கொக்கைன்னு ஸ்டாம்புன்னு வாய்க்கு வராத போதை பொருள் இருக்குது எல்லா இடங்களையும் எளிதா கிடைக்குது குறிப்பா பள்ளி கல்லூரியில் வாசல்ல கிடைக்கும் உங்களுக்கு தெரியும் பள்ளி பிள்ளைகளே எனக்கு தெரிந்த பேராசிரியர் பெருமக்கள் எனக்கு தெரிந்த ஆசிரியர் உறவினர்களே இந்த சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கற்பமாயிருது ஏன்னே சரி எப்படி ஆனே தெரியாம ஏன்னா நிறைந்த போதை அந்த மாதிரி ஒரு குற்ற சமூகத்தை உருவாக்கிட்டு அவர் தப்பிட்டாரு இந்த மாணவர்கள் பண்ணிட்டாங்கிறது நீங்களும் குற்றவாளி நானும் குற்றவாளி அந்த குற்றத்துக்கு நாம எல்லாரும் பொறுப்பேற்க கடமை பெற்றுவோம் இப்போ பிள்ளைங்கள் வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து எளிதா கஞ்சா கிடைக்குது அவன் நாலு பேர் சேர்ந்ததை போட்டோன்னே அவன் சட்டத்தை போடுறான் அவன் தன்னை மீறி இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறாங்க இது மொத்தமா கலையப்படும் ஒரு மாநில மாநில அரசு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுது நீங்க போதை பொருள்களை அப்படின்னு கடுங்க

கேரள மீனவன் எல்லை தாண்டி வர்றானா இல்லையா நீங்க சொல்லுங்க கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி போறாங்க போறாங்க ஏன் அந்த மீனவர்கள் சிறைபிடிக்கப்படுவதில்லை படகு பறிக்கப்படுதில்லை வடை பிடிக்கப்படுவதில்லை சுட்டுப்பள்ளப்படுவதில்லை யாராவது சொல்லுங்களேன் அவனுக்கு கேட்க ஆள் இருக்கு எனக்கு ஆள் இல்லை இப்ப கேட்க ஒருத்த வந்து உட்கார்ந்துட்டோம்னு வச்சுக்கிறீங்களேன் நீங்க நான் வந்து பகிரங்கமா எத்தனை முறை சொல்றேன் நான் வந்து உட்கார்ந்த பிறகு நீ தொட்டு பாத்துற ஒரு தடவை தொட்டு ராய மீனவன் நான் பாக்குறேன் தொடங்கியது ஏன்னா அவனுக்கு தெரியும் அது கண்டு நாங்க வெறும் எங்களுக்கு ஒரு எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு உயிர் இருக்கு உணர்வு இருக்கு ஒரு பசி உறக்கன் கனவு கண்ணீர் எலும்பு நரம்பு ரத்தம் சதை இதெல்லாம் இருக்கு எங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு அது கவலைப்படாது என் வாழ்க்கையை பத்தி கவலைப்படாது என் வாழ்க்கை பத்தி தான் கவலைப்படும் அதை நோக்கியே தான் இந்த ஆண்டு இந்த நாலு ஆண்டு ஆகப்போகுது இந்த ஆட்சி இந்த ஆட்சியில மக்களின் வாக்கை வச்சு நகர்ந்துருக்கா மக்களுக்கான தேவை அதற்கான சேவையை நோக்கி நடந்திருக்காங்க நீங்க ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தது இந்த புரட்சி பெண் படிக்க போற தங்கச்சியில் கொடுத்தது படிக்க போற தம்பிகளுக்கு தமிழ் மகன் ஆயிரம் ரூபாய் கொடுத்தது இப்ப இருபத்தி அஞ்சாவது ஆண்டுல இருந்து குடும்ப அட்டைக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்றது இதெல்லாம் இந்த வாக்கை நோக்கி தேர்தல் அரசியலை நோக்கி நகருதா மக்களுக்கான சேவை அரசியலை நோக்கி நகர்தாங்கிறத நீங்க தான் பாத்துக்கணும் அப்ப இந்த கட்சி ஆட்சிகள் வந்து மக்களை பற்றி கவலைப்படாது மக்களினுடைய எதிர்கால பாதுகாப்பு நல்வாழ்வு முன்னேற்றம் அதெல்லாம் துளியும் சிந்திக்கிறது காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கிற நிலைமை இருக்கிற வரை அதை உருவாக்கி வச்சிருக்கிற இந்த தலைவர்கள் இருக்கும் வரை நல்லாட்சி மலராது நாடு மக்களும் நிம்மதியா வாழ முடியாது அது பிரச்சனை இருக்கதான் செய்யும் வழியே கிடையாது உறவு பிரச்சனை சொன்னமா ரெண்டு தனிப்புரை தெரியல ஒரு பேசுறதெல்லாம் கைது பண்ணி சிறைப்படுத்துற குற்றம் அப்படின்னு நான் பார்க்கல அந்த மாதிரி பாக்கல ஒரு கருத்து அது வருத்தம் இருந்து பிறகு அதை விட்டுரலாம் இது மாதிரி இதை விடவெல்லாம் நிறைய பேர் பேசிக்கிறாங்க அப்படி என் நீங்க வளையிடையை தட்டி பாருங்களேன் ஒவ்வொருத்தர் எப்படி தசுறாங்கன்னு இதுக்கு மேல வார்த்தைகள் இல்லைங்கிற அளவுக்கு பேசுவாங்க அவ்வளவு பெரிய குற்றமா நான் கருதல

கவர்மெண்ட் அதில் வந்து அவர் கட்சினுடைய அவர் கட்சி அவர் ஆட்சி அவர் அரசு அதனால அவர் கட்சிக்குடியோடு வர அளவு நம்ம கேட்க முடியாது யார் கேட்பா நீங்கள் இல்லை பாருங்க ஒரு நீதிபதி அரசியல் பேசக்கூடாது ஒரு மாவட்ட ஆட்சி பணியிலிருந்தவர் அரசியல் பேசக்கூடாது உயர் காவல்துறை அதிகாரிகள் அர பேசக்கூடாது அரசு வழக்கறிஞர்கள் அர அரசியல் பேசக்கூடாது ஆசிரியர் பெருமக்கள் பேசக்கூடாது யாருமே பேசக்கூடாது அந்த எல்லாத்தையும் அடக்கி கட்டி ஆளுகிற முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அரசியல் பேசலாம் அந்த மாதிரிதான் அவங்க அரசியல் விழா அரசு விழாவில் அவங்க அடையாளங்களோட வருது அதை ஒண்ணும் பண்ண முடியாது நீங்க சரி என்ன செய்யலாம் நம்ம கண்டிக்கிறோம் அதனால அடுத்த முறையும் அதை தான் செய்வாங்க அவங்க அரசு மக்கள் காசுல மக்களுக்கான நிவாரணம் ஒரு ஒரு ஆய்ச்சி கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் அதுல அந்த கட்சி தலைவர்களின் படம் அந்த கட்சியின் சின்னம் பொறிக்கப்படுதா இல்லையா அரசு ஒரு நலத்திட்டம் கொடுக்குது வச்சுக்கிறேங்க இப்போ ஒரு மிக்ஸி கொடுக்குது கிரைண்டர் கொடுக்குது மின் விசிறி கொடுக்குதுன்னே வச்சுக்கிடுவோம் ஒரு மடிக்கணினி கொடுக்குது அது மக்கள் காசுல தானே கொடுக்குது அதுல அந்த கட்சி அந்த கட்சியின் அந்த தலைவர் அந்த ஆட்சியில் இருக்க தலைவி அவங்களுடைய கட்சி சின்னம் பறிக்கப்படுதா இல்லையா அது மாதிரிதான் இது நேற்று நடந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து நிகழ்ச்சி இதுக்கெல்லாமே என்ற ஒரு கருத்தை கேட்கிறது அது அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையோ நாட்டுக்கு மக்களுக்கு இருக்கிற சிக்கல்களை பேசுவோம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்